Gettimelam சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. துளசிக்கு உண்மை தெரிஞ்சதுமே வெற்றியோட வீட்டுக்கு போய் வெற்றி முகத்துக்கு முன்னாடி உனக்கு நான் என்னடா பாவம் பண்ணேன், எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை நீ பண்ணிட்டியே, உனக்கு எப்படி மனசு வந்துச்சு, இவ்வளோ நாளும் இந்த உண்மையை மறைச்சிட்டு எங்ககிட்ட நல்லா பேசிக்கிட்டு இப்படி எங்களை ஏமாத்திட்டே அப்படின்னு ரொம்ப கோவமா பேசுறாங்க. இதை பார்த்ததுமே லக்ஷ்மி, துளசி ஏமா இப்படி பேசுற, வெற்றி தம்பி அந்த மாதிரி எல்லாம் கிடையாது, வெற்றி தம்பி ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்ல, அம்மா உனக்கு மட்டும் அவன் என்ன பண்ணான்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, நீயே அவனை கொன்னு எரிச்சிருவோமா அப்படின்னு சொல்றாங்க. உடனே என்னதாம்மா நடந்துச்சு, இப்படி நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருந்தா எப்படி அப்படின்னு கேட்க, அப்போ துளசி வெற்றியோட அப்பா கிட்ட, சார் என் கழுத்துல இப்படி ஒருத்தன் தாலி கட்டிட்டான்னு தெரிஞ்சதுமே உங்களுக்கு எவ்வளோ கோவம் வந்தது, அவனை தேடி கண்டுபிடிச்சி அவனுக்கு எப்படியெல்லாம் தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா அதுக்கும் நீ என் பையனை திட்டுறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்னு கேட்க, சார் அந்த தப்பை பண்ணதே உங்க பையன்தான் சார் அப்படின்னு சொன்னதுமே எல்லாருமே வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அதுக்கான ஆதாரமும் என்கிட்ட இருக்கு, இப்படி ஒரு துரோகத்தை உங்க பையன் பண்ணிட்டான் அப்படின்னு ரொம்பவே கோவப்பட்டு பேச, இந்த விஷயம் தெரிஞ்சதுமே லக்ஷ்மி, உன்னை நான் எவ்வளோ நம்பினேன், உன்னை நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு கோவிலெல்லாம் நான் வேண்டிக்குப்பேன், ஆனா இப்போ நீ இப்படி ஒரு காரியத்தை என் பொண்ணுக்கே இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிருக்கியே, என் வயிறு எரிஞ்சு சொல்றேன், கண்டிப்பா நீ நல்லாவே இருக்க மாட்ட அப்படின்னு சாப விடும்போது துளசி வந்துட்டு, அம்மா அதெல்லாம் வேண்டாம், நீ வாமா நம்ம போலாம் அப்படின்னு லக்ஷ்மி அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. இங்க திவ்யாவுக்கு விஷயம் தெரிஞ்சதுமே வெற்றியை நிக்க வச்சு பயங்கரமா வந்து கேள்வி கேட்குறாங்க. ஏன் இப்படி எல்லாரும் முன்னாடியும் எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டு அவமானத்தை கொடுத்துட்ட நீ, எல்லாரும் முன்னாடியும் நான் அசிங்கப்பட்டு நிக்கிறேன், இப்படி ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டிட்டு என் கூட நீ பேசிட்டு இருந்தியே, எனக்கு ஆரம்பத்துல இருந்தே ஒரு சந்தேகம் இருந்துச்சு, ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, உன் கூட நான் எப்படியெல்லாம் வாழணும், என் வாழ்நாள் முழுக்க உன்னோட நிழல்ல இருக்கணும்னு நான் எப்படியெல்லாம் ஆசைப்பட்டேன், எப்படியெல்லாம் கனவு கண்டேன், அதெல்லாம் மொத்தமா போயிடுச்சு அப்படின்னு என்னை எப்படி ஏமாத்திட்டியே அப்படின்னு வெற்றி கிட்ட கேட்க முனுசாமி ஒரு பக்கம் ரொம்ப கோவமா இருப்பாரு. நல்லா அவங்க எல்லாரையும் திட்டிட்டு திவ்யாவை கூட்டிட்டு அங்கிருந்து வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வெற்றியோட அம்மா தான் வந்து ரொம்ப கோவமா இருப்பாங்க. உனக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வரணும், உன்னோட கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு இந்த ஊரே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன், ஆனா அதெல்லாம் மொத்தமா இப்படி போயிடுச்சே, அதை முன்னாடியாவது எங்ககிட்ட சொன்னியா, அதுவும் இல்லை, இப்படி எல்லார் முன்னாடியும் எங்களை அசிங்கப்படுத்திட்டியேடா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் எமோஷ்னல் ஆக, அவங்க அப்பா ஒரு பக்கம் ஏண்டா இப்படி ஒரு காரியத்தை நீ பண்ண, அதுவும் அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லாம அந்த பொண்ணு கழுத்துல தூங்கிட்டு இருக்கும்போது தாலியை கட்டிருக்கியேடா, இதெல்லாம் பெரிய துரோகமாச்சே, என் புள்ளையா இருந்துகிட்டு இப்படி பண்ணிட்டியேடா நீ, என் மொத்தமா போச்சேடா, நான் தலை நிமிர்ந்து நடந்துட்டு இருந்தேன், இப்போ நான் தலை குனியணுமே, தலை குனிய வச்சுட்டியே என்ன நீ அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் ஃபீல் பண்றாரு. இப்படி எல்லாரும் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்க தீபா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாரு வெற்றி, அந்த துளசி வந்து எந்த விதத்துலேயும் உனக்கு ஏற்றவ கிடையாது. அந்த துளசியை நீ மறந்துரு, அவ உனக்கு தேவையில்லை. இந்த வீட்டுக்கு ஏற்ற மருமக அந்த துளசி கிடையாது, நீ மறந்துரு அப்படின்னு சொல்ல வெற்றி அதெல்லாம் முடியாது, என் உலகமே துளசி தான், நான் துளசியை அவ்வளோ லவ் பண்ணுறேன், என்னால் துளசியை யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு அவரோட முடிவை சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ரகு வந்துட்டு அந்த வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே வந்து திட்டுவாங்க. அவனை எல்லாரும் வந்து வீட்டுக்கு வர வச்சு அவன் கூட பேசுறது வெளியே போகிறது அப்படின்னு இஷ்டத்துக்கு ஆளாளுக்கு ஆடிட்டு இருந்தாங்க. இப்போ அவன் என்ன காரியம் பண்ணிட்டு போயிட்டான்னு பாத்தியா அப்படின்னு சொல்லி கேசவனை பார்த்து, டே கேசவா, ஏண்டா நீ எதுவும் பேச மாட்ற, அமைதியா இருக்க, நீ அந்த வீட்டு பொண்ணை கூட்டிட்டு வந்த, இப்போ அவன் நம்ம வீட்டு பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டான் பாத்தியா, அவன் நம்மளை பழி வாங்கிட்டான், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த வீட்டில் இருக்கிறவங்களே தான், அவனுக்கு இடத்த கொடுத்தீங்க, அவன் நம்ம வீட்டோட பொண்ணு வாழ்க்கையே வந்து அழிச்சிட்டான், இதுக்கு என்ன சொல்ல போறீங்க, நல்லா அனுபவிங்க அப்படின்னு பயங்கரமா வந்து அவர் ஒரு பக்கம் கத்திட்டு இருப்பாரு. துளசி இதை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. வெற்றி ஒரு முடிவெடுக்கிறாரு, எப்படியாவது நாம துளசியை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும் அப்படின்னு வெற்றி அவங்க வீட்டுக்கு வந்து போறாரு. ஆனால் யாருமே வந்து வெற்றி கிட்ட வந்து பேச மாட்டாங்க, அப்படியே அமைதியாக போயிட்டே இருப்பாங்க. அப்போ வெற்றி வந்துட்டு வீட்டுக்கு வெளியவே நிற்கிறாங்க. வெளியவே நின்றுட்டு, இங்கே பாருங்க, நீங்கள் என் கூட வர வரைக்கும் நான் இங்கேயே தான் இருப்பேன், நான் இங்கிருந்து எங்கேயுமே போக மாட்டேன், அது எத்தனை நாள் ஆனாலும் சரி, எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, அது வாழ்நாள் முழுக்க உங்களுக்காக நான் காத்துட்டு இருப்பேன், நீங்கள் என்னை ஏற்றுக்கணும், நான் ஏற்றுக்கிற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நான் உங்களை அந்த அளவுக்கு காதலிக்கிறேன் அப்படின்னு அவரோட லவ்வை சொல்லி வீட்டுக்கு வெளியவே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.